அதே போல பல ஆண்டுகளாக நீங்கள் போராடி வந்தீர்கள். ஐம்பது ஆண்டு காலம் பல கட்சிகள் போராடிட்டு, பல விவசாய சங்கங்கள் போராடப்பட்டது. இந்த மக்களும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தீர்கள். ஏ புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்று சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள். அதன் அடிப்படையில் அம்மா மறைந்தாலும் அம்மா கொடுக்கப்பட்ட வாக்குறுதி அதை நிறைவேற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நானே நேரடியாக வந்து அடிக்கல் நாட்டினேன். முழுக்க முழுக்க மாநில அரசாங்க நிதி, ஒரு ரூபா கூட மத்திய அரசாங்கத்திலிருந்து நாங்க இதற்காக நிதி பெறவில்லை. முழுக்க முழுக்க மாநில அரசாங்கத்தினுடைய நிதி சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த திட்டத்திற்கு அதிமுக தேவையான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு மிக வேகமாக துரிதமாக பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கொரோனா வந்த காலத்தினால அது சற்று தாமதமானது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திமுக ஆட்சிக்கு வந்தவர்கள் அதை அப்படியே கிடப்புல போட்டாங்க. அதிமுக ஆட்சி வரைக்கும் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எண்பத்தஞ்சு சதவீதம் நாங்கள் நிறைவேற்றி வச்சிருந்தோம். வெறும் பதினஞ்சு சதவீதம் தான் திமுக ஆட்சியில நிறைவேற்ற வேண்டிய ஒரு நிலை. அதை கூட முழுமையாக அவர்கள் செய்யல. ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமா அந்த திட்டத்தை அப்படியே முடக்கி வச்சிருந்தாங்க. நாங்க தொடர்ந்து சட்டமன்றத்திலையும் பொதுக்கூட்டத்திலையும் அழுத்தம் கொடுத்த காரணத்தினால அதை மெல்ல மெல்ல அந்த பணி செஞ்சு முடிக்கப்பட்டதா அறிவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு காலையில் நடந்த அதை கட்சி சார்பற்ற விவசாய சங்கத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் சொன்னாங்க, இந்த திட்டத்தை நீங்க கொண்டாந்தீங்க, இந்த திட்டம் முழுமையா விவசாயிகளுக்கு கிடைக்கவில்லை. இந்த அரசு வேணுமென்றே திட்டமிட்டு கடை கோட்டிருக்கின்ற ஏரி குளம் நிரப்பாமல் இருக்கு தண்ணீர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்தவுடன் இந்த திட்டம் முழுமையாக செயல்படும். கடை கோட்டில் இருக்கின்ற ஏரி குளம் குட்டை கூட நிரப்பப்படும். இது அண்ணா திமுகவுடைய சாதனை மட்டுமல்ல, வரலாறு. என்னைக்கு எந்த காலகட்டத்தில் எடுத்தாலும் இந்த திட்டம் எந்த ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. அப்படி வரலாற்று சாதனை படைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். வேண்டுமென்றே திட்டமிட்டு விடியா திமுக அரசு விவசாயிகள் விரோத அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை இந்த அரசு முடக்கி வைத்திருக்கின்றது. இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை வேண்டுமென்றே திட்டமிட்டு கிடைக்காம ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இது மட்டுமில்ல, இந்த திட்டத்திற்கு முழுமையான நீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பவானி சாகர், அங்கே பவானி மேட்டுப்பாளையத்திலிருந்து பவானி வரை ஆறு தடுப்பணை நான் கொண்டு வந்தேன். ஒரு வேளை இன்றைக்கு பவானி சாகர் அணையிலே நீர் இல்லாம உபரி நீர் வராமல் போய்விட்டால் இந்த திட்டம் பாதிக்கப்பட்டுவிடும். இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் பாதித்து விடுகிறார்கள் என்று எண்ணி நான் ஒரு விவசாயி இருக்கின்ற காரணத்தினாலே, அந்த அருமை நீருடைய அருமை தெரிந்த காரணத்தினாலே ஆறு தடுப்பணை பவானி ஆற்றிலே கட்டுவதற்கு ஆணையிட்டு ரெண்டு அணைகள் நான் முதலமைச்சர் இருக்கிற காலத்திலே பணி துவங்கப்பட்டு இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் நடைபெற்றது. எஞ்சிய தடுப்பணைகள் பணி ஆரம்ப பணி ஆரம்ப கட்ட பணி நடந்துகிட்டு இருந்தது. ஆட்சி மாற்றம், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த தடுப்பணையினுடைய உயரத்தை குறைச்சிட்டாங்க. எவ்வளவு கேவலமான அரசாங்கம், எவ்வளவு பெரிய திட்டம். இன்னைக்கு ஒன்னே கால் டிஎம்சி ஆறு தடுப்பணையும் கட்டப்பட்டால் ஒன்னே கால் டிஎம்சி தண்ணி தேக்கலாம். இன்றைக்கு மழை காலத்திலே உபரியா போகின்ற நீரை ஆங்காங்கே தடுப்பணை கட்டி தேக்கி நமக்கு தேவையான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு தேவையான நீரை நம்முடைய விவசாயிகளுக்கு கொடுக்கலாம், ஏரி குளத்தை நிரப்பலாம். இப்படி இந்த திட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசும் வேண்டும் என்று பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கி அந்த தடுப்பணையுடைய உயரத்தை குறைச்சி அதை கட்டியிருக்கிறாங்க. மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தபோது தடுப்பணையுடைய உயரம் உயர்த்தப்படும்.